ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சர்வா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பற்றி எதை பற்றி பேச போகிறீங்க எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. இப்போ ஒரு தனியார் பள்ளி, சென்னையில் இருக்கக்கூடிய அசோக் பில்லர் கேள்விப்பட்டிருப்போம். அந்த தனியார் பெண்கள் பள்ளியில் ஒரு நிகழ்ச்சி, அதாவது ஆன்மீக சொற்பொழின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி திருப்பூரை சேர்ந்த ஒரு ஆன்மீக சொற்பொழிவு சங்கம் வந்து நடத்தியிருக்கு. அது நடத்தினவர் மகாவிஷ்ணுன்ட்டு ஒருத்தர். அதாவது முற்பிறவியை பற்றி அவர் பேசியிருக்கார். முற்பிறவியில் வந்து பாவம் பண்ணவங்க தான், அதாவது இது பாவம் பண்ணவங்கன்னா இப்போ இந்த பிறவியில் தான் ஊனமாக பிறக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு. அதை வந்து எதிர்த்து சங்கர்னு அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு மாற்றுத்திறனாளி பார்வை குறையற்றவர் வந்து சண்டை போட்டிருக்கார். இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆகி எப்படி நீங்கள் வந்து ஒரு பள்ளியில் வந்து ஆன்மீக சொற்பொழிவு நடத்தலாம், எந்த அதிகாரத்தில் நடத்தலாம்னு சொல்லி அந்த பள்ளியோட ஆசிரியரை திருவள்ளூருக்கு மாற்றிருக்காங்க நம்ம அன்பில் மகேஷ் தலைமையிலான கல்வித்துறை. அதுக்கப்புறம் அந்த மகாவிஷ்ணுவை கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகளும் ஈடுபட்டிருக்காங்க. எப்படி வந்து ஒரு மாற்றுத்திறனாளியை இதாக பேசுவாருன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் இது வந்து அதனால் புதிய வழிமுறைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்கூல்ஸில் வந்து பள்ளிக்கூடங்களில் ஆன்மீக சொற்பொழிவை வந்து நடத்துகிற சில விதிமுறைகளை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை. ஸோ இதை எடுத்து வழக்கம் போல் பாஜக இது இந்து மதத்துக்கு எதிராக இருக்குது, இது போன்ற நிகழ்வுகள் வந்து நடக்கக்கூடாததுக்காக வந்து ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் விளைவு இன்னும் எப்படி வரப்போகுதுன்னு நம்ம பொறுமையாக பார்த்து தான் ஆகணும். எது மாதிரியான போராட்டம் பண்ண போகிறாங்கன்னு பொறுமையாக பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெற்று முத்து பதரா முத்து பிரகாஷ். பாய் பாய்.